நற்பவி ஆன்மீக யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் நற்பவியுடனின் இனிமையான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா, அந்த சனி பெயர்ச்சியில் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற பற்றி வீடியோ. இப்போ எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா எதுக்குமே கலங்காத இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ashtama sani காலகட்டத்தில், இப்போ நடக்கக்கூடிய இந்த ashtama sani காலகட்டத்தில் உங்களுக்கு இது ஒரு பரீட்சை காலகட்டமாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒரு சவாலான ஒரு காலகட்டங்கள் இந்த 2.5 வருடங்கள் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாங்க. இந்த 2.5 வருஷத்தை எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களை போயிட்டு நீங்கள் கேட்டுக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். சரி சார், கடகராசிக்காரன் எங்கள் வீட்டில் இல்லை, இப்போ நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, அப்போ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பாருங்கள். சார், இந்த ashtama sani காலகட்டத்தில் என்ன தான் சார் அவர் அப்படி பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அதாவது தேவை இல்லாத பஞ்சாயத்தில் போய் நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, சம்மந்தம் ஒரு சிலருக்கு சம்மந்தமே இல்லாமல் உங்களையும் பிடிச்சி கொண்டு போய் நிற்க வைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இந்த ashtama sani காலகட்டங்கள். அப்போ என்ன சார் அப்படின்னா, பஞ்சாயத்தில் நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையோ, ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட்டு கேஸ் ஏறக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுத்துருவாங்க. அதுவும் புதுசாக வந்து பார்த்திங்கன்னா கல்யாணமான தம்பதிகள் இப்போ இருக்கக்கூடிய அவசர காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா புரிதல் அப்படின்ற மாதிரி ரொம்ப கம்மியாக இருக்குது. டக்குன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கோர்ட்டு கேஸுன்னு ஏறக்கூடிய காலகட்டங்களாக வந்து பார்த்திங்கன்னா இந்த 2.5 வருடங்கள் இருக்கும். ஸோ இதை அனுசரித்து போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரிய பிரிவினை இருக்காது. அந்த அனுசரணை இல்லாத போது, உங்களிடம் அந்த புரிதல் அப்படின்ற மாதிரி இல்லாத போது ஒரு பஞ்சாயத்தோ இல்லை கோர்ட்டு கேஸோ ஏற வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரி கொடுத்துருவார். சார், ஏற்கனவே எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை குட்டிலாம் இருக்குது, நாங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், இப்போ எங்களுக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, தொழில் வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடக்கத்தை ஏற்படுத்துவார். நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய அந்த பொருள்கள் எல்லாமே தேங்கி நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வரும். தொழில் வகையில் வந்து பார்த்திங்கன்னா பல எதிர்ப்புகள். இப்போ நீங்கள் பண்ணுற பிஸ்னஸை விட கம்மியான ரேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் அப்படின்ற மாதிரி நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லி உங்களுக்கு போட்டியான நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வரக்கூடிய ஒரு காலகட்டங்களாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2.5 வருடங்கள் அப்படின்ற மாதிரி கொடுப்பாரு. சார், நாங்கள் வந்து பிஸ்னஸும் பண்ணல, அப்போது நான் இப்போ எனக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, நம்ம ஒரு இடத்துக்கு வேலைக்கு போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா தொழில் வகையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவமானங்கள் அப்படின்ற மாதிரி மட்டும்தான் அதிகமாக மிஞ்சும். ரொம்ப ஹார்ட் ஒர்க் செஞ்சாலுமே உங்களுக்கு எதிர்பார்த்த அந்த பலனோ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த மரியாதையோ வந்து பார்த்திங்கன்னா கிடைக்காது அப்படின்ற மாதிரி எடுக்கலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக டைம் எடுத்து நீங்கள் வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரி வரும். அதே போல் ஒரு சிலருக்கு 12 மணி நேரம் நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா கூட உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியம் கிடைக்காத ஒரு காலகட்டங்களாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2.5 வருடங்கள் அப்படின்ற மாதிரி அப்படியே மெதுவாக நகர்ந்து போகுங்க. உயரமான இடத்திற்கு மேலே ஏறும் பொழுது, இறங்கும் பொழுது, கொஞ்சம் ஹைட்டில் இருக்கும் பொழுது, மரத்தில் ஏறும் பொழுதோ கொஞ்சம் பார்த்து பாதுகாப்போடன் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பில்டிங் கான்ட்ராக்டு, பில்டிங்கில் ஒர்க் பண்ணுறவங்க இவங்க எல்லாமே இந்த 2.5 வருடங்கள் ரொம்ப சேஃப்டியாக வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யணும். குழந்தைகள், சிம்மராசி குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சார் பெட்டில் தான் விளையாண்டுட்டு இருக்கான் அப்படின்னு அசால்ட்டாக இருக்கக்கூடாது. அவங்கள வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்புடன் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்போது மேலேருந்து கீழே விழக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. மருத்துவமனைக்கு போய் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அதிகமாக வரும். தேவையில்லாத ஒரு ஃபைன் கட்டக்கூடிய ஒரு காலகட்டங்களாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வரும். அப்போ என்ன சார் நீங்கள் பண்ணுறது அப்படின்னா சிம்மராசிகளை பொறுத்த வரைக்கும் தொழில் பிஸ்னஸ் சம்மந்தமானதில் இருக்கிறீங்க, பிஸ்னஸ் சம்மந்தமான இருக்கிறீங்க சிம்மராசிக்காரங்க அப்படின்னா நீங்கள் கட்ட வேண்டிய செலுத்த வேண்டிய நீங்கள் செலுத்த வேண்டிய வரிகளை வந்து பார்த்திங்கன்னா முறைப்படி செலுத்துறது, டாக்குமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக வச்சுக்கிறது, இது எல்லாம் பண்ணும் பொழுது பெரிய பாதிப்புகள் அப்படின்ற மாதிரி கொடுக்க மாட்டார். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு சுபகிரகங்களுடைய தொடர்பு வரும் பொழுதும் பெரிய பாதிப்புகள் அப்படின்ற மாதிரி இருக்காது. எந்த சேனல் எடுத்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு அது வருமோ இது வருமோன்னு சொல்லி பயப்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி எதுவுமே பயப்பட தேவையில்லை. நீங்கள் நீதி நேர்மை இதை மட்டும் நீங்கள் கடைபிடிச்சிட்டு உங்களுடைய தெய்வம் குலதெய்வத்தை வந்து பார்த்திங்கன்னா முறையான ஒரு வழிபாடு அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா பெருசாக பாதிப்பு அப்படின்ற மாதிரி இருக்காது. இப்போ சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன சார் பரிகாரம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கணவன் மனைவி உறவை வந்து பார்த்திங்க அப்படின்னா அனுசரித்து போகிறது தான் மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். கோயில் வழிபாடை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு சென்று மொட்டை அடிச்சிட்டு வர்றது மிக சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கும்.